ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைக்காலஜியில் வந்து ஊக்குவித்தல், ஊக்கம், ஊக்கிகளின் ஊக்கத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஊக்கம்னா என்னென்னு பார்க்கலாம். வரையறை டெஃபினிஷன் பார்க்கலாம். தால்மன் தால்மன் என்பவர் வந்து ஊக்கம்னா என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஊக்கிகள்னால் என்னென்னு சொல்லியிருக்காருன்னா, இலக்குகளை அடைய முனையும் நடத்தைசார் போக்குகளை தான் ஊக்கிகள் என்று கூறுகிறார். தால்மன் அவர் என்ன சொல்கிறார்? இலக்குகளை அடைய முனையும் நடத்தைசார் நடத்தைசார் போக்குகளை தான் ஊக்கிகள் என்று கூறுகிறார். இதே இது இந்த ஊக்கிகள் என்ன டெஃபினேஷன், இன்னொருத்தர் ஹெப் ஹெப் என்பவர் என்ன சொல்கிறாருன்னா, உயிரியை செயல்பட தூண்டும் காரணிகள், ஒரு உயிரியை வந்து செயல்பட தூண்டும் காரணிகள் அல்லது நிகழ்வுகள் தான் ஊக்கிகள் என்று அவர் கூறுறார் கூறுகிறார். யாருன்னா ஹெப்பு. ரெண்டு வரையறை பார்த்துருக்கோம், தால்மன், ஹால்பன் வந்து இலக்குகளை அடைய முனையும் நடத்தைசார் போக்குன்னு சொல்கிறாரு. ஹெப் என்பவர் வந்து உயிரியை செயல்பட தூண்டும் காரணிகள் அல்லது நிகழ்வுகள் தான் ஊக்கிகள் என்று கூறுகிறாங்க. இப்போ ஊக்குவித்தல் நடைபெற தூண்டும் காரணிகள் தான் ஊக்கிகள் நம்ம பார்த்தோம். அது ரெண்டு ரெண்டு பேரும் சொன்னது பார்த்தோம். இப்போ ஊக்கிகளில் ஊக்கிகளின் வகைப்பாடு, ரெண்டு வகையான ஊக்கிகளின் வகைப்பாடு இருக்குது. முதன்மை ஊக்கிகள், இரண்டாம் நிலை ஊக்கிகள். முதன்மை ஊக்கிகள் வந்து இந்த உடல் சா உடலுக்கு தேவையான தேவைகளுடன் இணைந்த ஊக்கிகளை தான் முதன்மை ஊக்கிகள், உடல்சார் ஊக்கிகள் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இரண்டாம் நிலை ஊக்கிகள், இது வந்து சமூக தொடர்புகளிலிருந்து எழும் ஊக்கிகள், சமூக தொடர்புகளிலிருந்து எழும் ஊக்கிகள். இந்த இரண்டாம் நிலை ஊக்கிகள் வந்து முதன்மை ஊக்கிகளை போன்று வலுவானதை அல்ல வலுவானவை அல்ல. இது வந்து விலங்குகளிடமும் என்னது காணப்படாது. இரண்டாம் நிலை ஊக்கிகள் வந்து விலங்குகளிடம் காணப்படாது. இந்த இரண்டாம் நிலை ஊக்கிகள் வந்து மூன்று தலைப்புகளை கொடுத்துருக்குறாங்க. இரண்டாம் நிலை ஊக்கிகள் வந்து மனிதன் வளர்ச்சி வரும்போது சமூக வாழ்வில் பெறும் அனுபவங்கள் தான் எனது இரண்டாம் நிலை ஊக்கிகள். அதுதான் எனது எழும் ஊக்கிகள் தான் இரண்டாம் நிலை ஊக்கிகள். ஊக்கிகள் வந்து உடல் சார்ந்தையாகவோ இல்லைன்னா உள்ளத்தை சார்ந்தையாகவோ ச சமூக அனுபவ வாயிலாகவோ எழுபதாக இருக்கலாம்னு. ஊக்கி என்பதன் ஆங்கில சொல்லுக்கு வந்து மோட்டிவ். அதனுடைய மோட்டிவுடைய உட்கருத்து வந்து இருந்து இயக்குவித்தல் என்பதுதான் பொருள். இந்த உட்க மோட்டிவுடைய உட்கருத்து வந்து இயக்குவித்தல் என்பதன் பொருள். இப்போ இந்த இரண்டாம் நிலை ஊக்கிகள் மூன்று தலைப்பில் அடங்கலாம். சமூக தொடர்பிலிருந்து எழும் ஊக்கிகள்னு பார்த்தோம். மனம் சார்ந்த தேவைகளிலிருந்து எழுபவை, மனம் சார்ந்த தேவைகளிலிருந்து எழுபவை ஊக்கிகள் ஊக்கிகள். அதில் வந்து காப்புணர்ச்சி, விடுதலை உணர்ச்சி, துணிவு, செயல் அனுபவம் போன்றவை காணப்படும். நெக்ஸ்ட்டு சமூக தேவைகளால் எழுபவை. இந்த ஊக்கி வந்து சமூக தேவைகளால் எழுபவை. நெக்ஸ்ட்டு தன் உணர்வு தேவைகளால் எழுபவை, தன் உணர்வு தேவைகளால் எழுபவை.
ஊக்கிகளை வந்து நம்ம வந்து நேரடியாக காண முடியாது. ஒருவர் வெளிப்படுத்தும் நடத்தை வாயிலாகவும் அவருடைய கூறும் பதில்களில் தான் நாம் ஊகிக்க முடியும். எக்ஸாம்பிள் வந்து உதாரணமாக படிப்பில் ஒரு ம படிப்பில் தீவிரமாக ஈடுபடும் மாணவன் வந்து மாணவனுடைய நடத்தை வந்து அவனுடைய அடை ஊக்கத்தை தான் வெளிப்படுத்துது. ஊக்கிகள் வந்து நடத்தை கணிக்க தான் இது உதவுகின்றன சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஊக்க கோட்பாடுகள் வச்சு பார்க்கலாம். Thanks all.